ஆதியாகமம் 33:9. அதற்கு ஏசா, என் சகோதரனே, எனக்கு போதுமானது உண்டு, உன்னுடையது உனக்கு இருக்கட்டும் என்றான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அதிருப்தி பேராசை மிகுந்த உலகில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் அவர்களில் ஒருவராக மாறிவிடாதபடி கவனமாய் இருக்க வேண்டும். இங்கு எனக்கு போதுமானது உண்டு என்று சொன்னது ஒரு தேவ மனிதன் அல்ல, அவன்தான் ஏசா. தன்னுடைய பசிக்காக சேஷ்டபுத்திர பாகத்தை இழந்து தன் சொந்த சகோதரனாகிய யாக்கோபால் ஏமாற்றப்பட்டு அனைத்து ஆசீர்வாதங்களையும் இழந்தவன். அதனால் யாக்கோபின் மீது கோபம் கொண்டு அவனை கொல்ல தீர்மானித்தவன். ஆனால் பின்னாட்களில் முற்றிலுமாக மாற்றமடைந்த ஒரு மனிதனாக மாறிவிட்டான். காரணம், போதும் என்கிற மனதுடன் தனக்குண்டானதில் திருப்தியோடு இருந்தான். இன்று நாமும் கூட நமக்குள்ளவைகளில் திருப்தியாக இருப்போமானால் தேவனோடும் அவருடைய பிள்ளைகளோடும் இருக்கும் உறவானது சீராக இருக்கும். இலவசமாய் கொடுக்கப்பட்டாலும் கூட ஆஸ்தியை சேர்க்க வேண்டும் என்ற விருப்பமோ பொருட்களை குவிக்க வேண்டும் என்ற விருப்பமோ இருக்காது. ஏசாவின் முகத்தை பார்த்த யாக்கோபு தேவனுடைய முகத்தை பார்த்தது போல் இருந்தது என்று கூறினான். எனவே தேவ பிள்ளைகளே, இன்று நீங்கள் போதும் என்கிற மனதுடன் இருக்கின்றீர்களா என்பதை சிந்தித்து பார்த்து உங்களை சீர்படுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுது உங்களுடைய முகமும் பிரகாசமுள்ளதாய் இருக்கும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.